எல்லாருக்கும் வணக்கம். காயத்ரி இன்னைக்கு கலைமாமணி விருது வாங்கினேன். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அரங்க அரசாங்கத்தை வந்து நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். Thank you. இவ்வளோ பெரிய ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்கீங்க சின்ன திரை ஆர்டிஸ்ட்க்கு. அஃப்கோர்ஸ் வருஷம் வருஷம் கொடுத்துட்டே இருக்கீங்க. நிறைய பேர் எனக்கு வந்து கேட்டது இதுதான், இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு கலைமாமணி விருது வரலையா அப்படின்னு கேட்டாங்க. நான் அது வந்து ரொம்ப பெருசாக எடுத்தது கிடையாது. Because நம்ம ஃபேன்ஸ் வந்து நேரடியாக எங்களுக்கு வந்து நிறைய அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஐயோ ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சரோ சரோ பண்ணிட்டே இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுது. ஆனால் அது என்னமோ இன்னைக்கு பண்ணி இன்னைக்கு டெலிகாஸ்ட் அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய அவார்டு. So thank you என்னோடய ஃபேன்ஸ், எங்கள் ஃபேமிலி எல்லாரும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால தான் இவ்வளோ நம்பிக்கையாக ஒர்க் பண்ண முடிஞ்சுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிகேஷன் இருக்கணும். அவார்டு வரும், அவார்டுக்காகவே ஒர்க் பண்ணவே கூடாது. நம்ம அவார்டே வந்து அன்னைக்கு வந்து அந்த ஒர்க்கில் வந்து நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், எங்கள் பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்கோம், அந்த கேரக்டராக நாங்கள் வாழ்ந்துட்டுக்கோமா இல்லையா, அது அவார்டு ரிவார்டு எல்லாம் வந்து ஃபாலோ ஆகும். ஸோ எனக்கே வந்து இப்போது முப்பத்து வருஷம் ஆயிடுத்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து. ஸோ தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு கலைமாமணி விருது கொடுக்கறது நானும் வாங்குறதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்த உடனே டக்குன்னு ஒன்றும் வாங்கலையே, நிறைய அவார்ட்ஸ் வந்திருக்கு. பட் இது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் கவர்மெண்ட் அவார்டுங்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ப்ளஸ் நியூ கமர்ஸ் வந்து இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ்டாக இருக்காங்க. நாங்கள் எல்லாம் நியூ கமராக இருக்கும்போது ரொம்ப நிறைய கற்று கற்றுக்கிட்டு ப்ராசஸில் தான் வந்தோம். இப்போது வந்து நிறைய கற்றுக்கிட்டே வராங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஈஸியாக அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெஸ்டீஜியஸ் அவார்ட்ஸ் கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.